அதிமுக ஆதரவில் நிறைவேறிய சட்டத்திருத்த மசோதாதான் டங்ஸ்டன் சுரங்கத்தை ஏலம் விடும் அதிகாரத்தை மாநில அரசிடம் இருந்து பிடுங்கி மோடி அரசிடம் கொடுக்க காரணமானது. டங்ஸ்டன் உள்ளிட்ட சில அரிய கனிமங்களை ஒன்றிய அரசு மட்டுமே ஏலம் விட முடியும் என்கின்ற சட்ட திருத்தத்தை தான் தம்பிதுரை ஆதரித்தார். இதனையும் ஆதாரத்துடன் அம்பலப்படுத்தினார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். அதன் பிறகு மூச்சு பேச்சில்லாமல் ஆகிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இதற்கிடையே தான் பாஜகவினுடைய அண்ணாமலை ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையை படித்தவர்கள் அனைவருக்கும் தலைவலி வந்திருக்கும். ஒன்று டங்ஸ்டனை ஆதரிக்க வேண்டும் அல்லது எதிர்க்க வேண்டும். லண்டனில் படித்துவிட்டு வந்ததால் ஆதரித்து எதிர்த்துள்ளார் அண்ணாமலை. திமுக அரசின் முழுமையற்ற தகவல்களால் மக்கள் எதிர்த்தார்களாம். திட்டத்தை கைவிட ஒன்றிய அரசிடம் இவரே சொன்னாராம். விவசாயிகளுக்கு எதிராக பிரதமர் செயல்பட மாட்டாராம். ஒன்பது வரிக்குள் ஒன்பது பல்டிகள். அண்ணாமலை லண்டனில் கற்ற பாடம் இதுதான் போலும். திமுக அரசு இதனை செயல்படுத்தி விடாது என்று முதலமைச்சர் காட்டிய உறுதியானது எதிர்க்கட்சிகளின் அனைத்து பொய் மலைகளையும் தவிடு பொடியாக்கிவிட்டது. இதனால் தான் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் முதலமைச்சர் அவர்களுடைய உறுதியும் எடுபுடி பழனிசாமியின் உளறலும் அண்ணாமலையின் பிதற்றலும். Madurai டங்ஸ்டன் கனிமம் சுரங்கம் விவகாரத்தில் tamilnadu அரசியல் கட்சிகளின் நிலைப்பாடு என்ன? திமுக, அதிமுக, பாஜக இதில் எந்த கட்சி இந்த விவகாரத்தில் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க விடமாட்டோம் என்பதை சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி காட்டியதன் மூலமாக தனது உறுதியை நிலைநிறுத்திவிட்டார் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாளை வரலாற்று சிறப்பு நாள் என்று சூழலியல் ஆர்வலர்கள் பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். madurai மாவட்டம் மேலூர் வட்டம் நாயக்கர்பட்டி கிராமத்தில் டங்ஸ்டன் கனிமம் சுரங்கம் அமைப்பதற்கு அனுமதியை இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு ஒன்றிய பாஜக அரசு வழங்கியுள்ளது. இன்றியமையாத மற்றும் முக்கிய கனிமங்களுக்கான உரிமங்களை மாநில அரசின் அனுமதியின்றி ஒன்றிய அரசு ஏலம் விடக்கூடாது என்று tamilnadu அரசு மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதியன்று ஒன்றிய அரசுக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறது. இதனை மீறி ஏலம் விட்டுள்ளது பாஜகவினுடைய ஒன்றிய அரசு. டங்ஸ்டன் உரிமம் வழங்கப்படும் பகுதியானது குடைவரை கோயில்களும் சமண சின்னங்களும் பஞ்சபாண்டவர்கள் படுக்கைகளும் தமிழ் பிராமி வட்டெழுத்துக்களும் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பகுதியாகும். அரிய வகை உயிரினங்களும் உள்ளன. எனவே அதனை பல்லுயிர் பெருக்க தலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டே tamilnadu அரசு அறிவித்துள்ளது.
இதனை மீறியும் ஏலம் விட்டது ஒன்றிய அரசு. இது கவனத்துக்கு வந்ததும் அனுமதிக்க மாட்டோம் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். பிரதமருக்கு கடிதம் அனுப்பினார் முதலமைச்சர் அவர்கள். madurai வட்டாரத்தில் போராட்டம் நடத்திய மக்களிடம் மாண்புமிகு பத்திரப்பதிவு துறையினுடைய அமைச்சர் பி மூர்த்தியை அனுப்பி எந்த சூழலிலும் tamilnadu அரசு அனுமதி தராது என்று சொல்ல வைத்தார் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். சட்டமன்றத்தில் இதற்கான தீர்மானத்தையும் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்தார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த தீர்மானத்தை அதிமுக சார்பில் வரவேற்று ஆதரித்து வாக்களிக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்க வேண்டும். அதை விட்டு திமுகவை குற்றம் சாட்டுவதில் கவனம் செலுத்தினார் எடப்பாடி பழனிசாமி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பதிலில் தெரிந்த தெளிவு எடப்பாடி பழனிசாமியை பதட்டமடைய வைத்துவிட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிக மிக துணிச்சலாக அளித்த தனது பதில்களில் ஒன்றிய அரசு இந்த விஷயத்தில் ஏலம் விட்டுவிட்டதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசை பொறுத்தவரையில் நிச்சயமாக சொல்கிறேன், ஒன்றிய அரசு ஏலம் விட்டாலும் நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதிலே திட்டவட்டமாக இருக்கிறோம். இதுதான் முடிவு. திரும்ப திரும்ப ஒன்றை தெளிவாக சொல்கிறேன், நான் முதலமைச்சராக இருக்கும் வரையில் நிச்சயமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது. வந்தால் அதை தடுத்தே தீருவோம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற வரையிலே நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டிற்குள் ஒன்றிய அரசால் போடப்படக்கூடிய இந்த திட்டம் நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்காது. அதை தடுத்து நிறுத்துவோம். அப்படி ஒரு சூழல் வந்தால் இந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன் என்று, முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். எப்படி சொல்லியிருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள்? இதனை விட உறுதியும் இறுதியுமான தீர்ப்பு இருக்க முடியாது. அதன் பிறகாவது பழனிசாமி அமைதியாக இருக்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் இத்தனை பேர் இருக்கிறீர்களே, கனிம வள சட்டம் வந்தபோது என்ன செய்தீர்கள் என்று கேட்டார் எடப்பாடி பழனிசாமி. திமுக சார்பில் கடுமையாக எதிர்த்தோம் என்பதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பதிவு செய்தார். ஆனால் அதிமுக சார்பில் ஆதரித்தது ஏன் என்று கேட்டபோது எடப்பாடி பழனிசாமியால் பதிலளிக்க முடியவில்லை. கனிம வள மசோதாவை அதிமுக சார்பில் மாநிலங்களவையில் தம்பிதுரை ஆதரித்து பேசியது வெளிச்சத்துக்கு வந்தது. நான் மசோதாவைத்தான் ஆதரித்தேன், tungsten சுரங்கம் ஏலத்தை ஆதரிக்கவில்லை என திரு தம்பிதுரை அவர்கள் மழுப்புகிறார்.
அதிமுக ஆதரவில் நிறைவேறிய சட்டத்திருத்த மசோதாதான் டங்ஸ்டன் சுரங்கத்தை ஏலம் விடும் அதிகாரத்தை மாநில அரசிடம் இருந்து பிடுங்கி மோடி அரசிடம் கொடுக்க காரணமானது. டங்ஸ்டன் உள்ளிட்ட சில அரிய கனிமங்களை ஒன்றிய அரசு மட்டுமே ஏலம் விட முடியும் என்கின்ற சட்ட திருத்தத்தை தான் தம்பிதுரை ஆதரித்தார். இதனையும் ஆதாரத்துடன் அம்பலப்படுத்தினார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். அதன் பிறகு மூச்சு பேச்சில்லாமல் ஆகிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இதற்கிடையே தான் பாஜகவினுடைய அண்ணாமலை ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையை படித்தவர்கள் அனைவருக்கும் தலைவலி வந்திருக்கும். ஒன்று டங்ஸ்டனை ஆதரிக்க வேண்டும் அல்லது எதிர்க்க வேண்டும். லண்டனில் படித்துவிட்டு வந்ததால் ஆதரித்து எதிர்த்துள்ளார் அண்ணாமலை. திமுக அரசின் முழுமையற்ற தகவல்களால் மக்கள் எதிர்த்தார்களாம். திட்டத்தை கைவிட ஒன்றிய அரசிடம் இவரே சொன்னாராம். விவசாயிகளுக்கு எதிராக பிரதமர் செயல்பட மாட்டாராம். ஒன்பது வரிக்குள் ஒன்பது பல்டிகள். அண்ணாமலை லண்டனில் கற்ற பாடம் இதுதான் போலும். திமுக அரசு இதனை செயல்படுத்தி விடாது என்று முதலமைச்சர் காட்டிய உறுதியானது எதிர்க்கட்சிகளின் அனைத்து பொய் மலைகளையும் தவிடு பொடியாக்கிவிட்டது. இதனால்தான் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் முதலமைச்சர் அவர்களுடைய உறுதியும் எடுபுடி பழனிசாமியின் உளறலும் அண்ணாமலையின் பிதற்றலும்.